இன்புற்றிருக்கவே அன்றி வேறொன்றுமறியேன் பராபரமே. நாராயணா நாராயணா. தியரி முடிஞ்சுடுத்து, அடுத்த டெஸ்ட் ஆரம்பிக்கலாம். வா.
வீடு பிடிச்சிருக்கா?
ஐயோ துளசிய அட்வான்ஸே கொடுக்கல, அதுக்குள்ள ஏன் துளசியில கை வச்சுட்டு? என்னம்மா கண்டிஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்காமா?
ஓகே மாமா.
ஆ, இதான் என் பொண்ணு காயத்ரி.
நமஸ்காரம்.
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 அபச்சாரம் அபச்சாரம். உங்களுக்கு இங்க வீடு கிடையாது, முதல்ல வெளில போங்க.
ஏன் சார் நீங்க சொன்ன கண்டிஷன்ஸ் தான் எங்களுக்கு ஓகே ஆச்சே?
எனக்கு ஓகே இல்ல, பிராக்டிகல் டெஸ்ட் நீங்க ஃபெயில் ஆயிட்டேன்.
என்ன மாமா சொல்றேன்?
என்ன மாமா லோமான்னு போங்க. ஐயோ குழந்தை ஒண்ணுக்கு போறது, அத
கத்தா நிறுத்தியா? குழந்தைன்னா ஒண்ணுக்கு போதான் செய்யும். உன் குழந்தை ஒண்ணுக்கு போதாக்கும்.
ஐயோ அது காயத்ரி எனக்கு ஐயா
என்னமோ ஒண்ணுக்கு போறது பெருசா பேசிட்டு
என்னப்பா நெஞ்சு வலி வந்துட்டா மறுபடியும்? அவனோட போய் இமேஜின் பண்ணிடு. வர வர உங்க இமேஜினேஷன் அளவே இல்லாம போயிடுது. உங்க கணக்குப்படி பார்த்தா இப்ப வந்தவன் என்னோட முப்பத்தி ரெண்டாவது பாய் ஃப்ரெண்ட் இல்லையா?
இமேஜினேஷன் டான்ஸோட நிறுத்தினேன். அவன் உன்னை பார்த்த பார்வையை பார்த்தா சாரிம்மா.
பெட்ரூமுக்கே தாட் போயிட்டா. வேணுமா?
போரும்.
இப்படியே இமேஜின் பண்ணி பண்ணி தான் ஆறு மாசமா மாடி போர்ஷன் காலியாவே இருக்கு.
அதுக்காக யாரும் தெரிஞ்சுக்காம வீட்டை வாடகை கொடுத்துட முடியுமா?
என் மேல நம்பிக்கை இருந்தா கொடுப்பேன்.
உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு யாருமா சொன்னா? சார் யார் யார்?
வணக்கம் சார்.
ஆ நமஸ்காரம்.
நமஸ்காரம் மாமா.
உங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்?
வீடு வாடகைக்கு வேணும் சார்.
காலியா இருக்குன்னு யார் சொன்னா?
டூலெட் போர்டு பார்த்துட்டு வந்தோம் சார்.
எங்க மேல நம்பிக்கை இருந்தா கொடுங்கோ.
பேச்சுலர்ஸுக்கெல்லாம் நான் ஆ சரி வாங்க பாப்போம். ஆ வீடை சுத்தி பார்த்தால வீடு பிடிச்சிருக்கா?
எங்களுக்கெல்லாம் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
Very good. என்னுடைய கண்டிஷன்ஸ
சார் முதல்ல நாங்க எங்க கண்டிஷனை சொல்லிடுறோம்.
ஓஹோ,
உங்களுக்கு ஓகேனா உங்க கண்டிஷனை சொல்லுங்க சார்.
ம் பேஷ்.
very good. What are your conditions tell me.
முதல் கண்டிஷன் சார், எங்களுக்கு சிகரெட் புகை சுத்தமா ஆகாது சார்.
ம் சொல்லு.
எங்க லிப்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே சார்.
எங்களுக்கு சாராய வடை சுத்தமாக பிடிக்காது சார். அதனால தான் நாங்கள் வைன் ஷாப்பில் ஏரியாவை பார்த்து குடி வரலான்னு இருக்கோம். உங்கள் ஆற்றுல யாருக்காவது ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தால் சொல்லிடுங்க, நாங்கள் வேற பார்த்துக்குறோம் சார்.
நெத்தி அடி.
சார், உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் வெஜிடேரியன் தானே?
நாங்கெல்லாம் பிராமின்ஸ்ப்பா.
அதான் கேட்குறோம் சார். எங்களுக்கு நான்வெஜ் ஸ்மெல்லே சுத்தமாக பிடிக்காது சார், வாந்தி வந்துடும்.
அட்ரா அட்ரா அட்ரா.
நாங்க காலையில நாலு மணிக்கே எழுந்து லைட்டு போட்டு படிக்க ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்போம். கரண்ட் பில்லு டபுளா கொடுத்துருவோம் சார். ஏன்னா எங்களுக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் ஹாஸ்டலை விட்டு தனியா வீடு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அடாடா அப்படியா?
ஆமா சார், நாங்க எதையும் மறைக்க மாட்டோம். We are open.
உங்கள் ஆற்றுல யாராவது கல்யாணமாகாத பொண்ணு இருக்காளா?
இருக்கா? அதுக்கு என்னடா
அவங்களுக்கு எங்களில் யாராவது பிடிச்சிருந்தா எங்களை கல்யாணம் பண்ணிக்கோன்னு வற்புறுத்தக்கூடாது.
பிடிச்சிருந்தா இவ்வளவு ஓப்பனா இருக்கேனே.
ஆமாம் சார், எங்களுக்கு உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணுலாம் தெரியாது சார்.
எங்கள் பாலிசி என்னன்னா நியாயம், தர்மம், மனிதநேயம், கட்டுப்பாடு.
ஒரு முறை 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 இவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது இருக்கா?
எல்லாம் முடிஞ்சது சார். இப்போ உங்க கண்டிஷனை சொல்லுங்க சார்.
என்னோடது ஒரே ஒரு கண்டிஷன் தான், பிராக்டிக்கல் டெஸ்ட்.
வந்துட்டேன்பா. காலேஜ் போயிட்டு வரேன்பா.
இருமா தம்பிகளா, இவன் என் ஒரே மக காயத்ரி.
மறுபடியும் நெஞ்சு வலி வந்துட்டா?
இல்லம்மா, நெஞ்ச தொட்டுட்டாங்க.
சரி,
அடாடா
இனி இமேஜினேஷன்
வரமாட்டேங்குதம்மா, அவ்வளவு நல்லவளா இருக்காளே.
ஊஞ்சல் ஆட அம்மா நீ பொன். ஏன்பா சிரிக்கிறே?
எனக்கு சிகரெட் புகையே ஆகாதுன்னு ஒரு பையன் சொன்னான் இல்லையா, அவன் வாயில சிகரெட் வச்சுட்டு குப்பு குப்பு குப்புன்னு புகை விடுற மாதிரி ஒரு இமேஜினேஷன்.
அது இமேஜினேஷன் இல்லப்பா, லைவ்.
லைவா? அட பாவி, டேய் டேய், படிக்கிற வயசுல ஏன்டா உனக்கு இந்த சிகரெட் பழக்கம்?
படிக்கிற வயசு பிடிக்காம பின்ன மாதிரி போற வயசுல படிக்க முடியும்.
டேய் நான் ஐயோ
வேணா வேணா சுற்றுவேன்.
எவ்வளோ தடவை சொல்லிட்டான் இரு, சிகரெட் பிடிக்காத, உடம்பு கெடுது. அதை விட
டேய் ஐயோ, இது என்னடா அப்படின்னா?
ஏ ஸ்ட்ராங்கு பீரை இரு, இது தெரியாத யூத்த உலகத்து எங்கேயும் கிடையாது.
என் பொண்ண ஏன்டா தேடுற?
ஒன்னும் இல்ல, குளிச்சிட்டால அவ பாத்ரூம்ல ட்ரெஸ் எல்லாம் காணும்.
டேய் டேய், வந்த அன்னைக்கு அவளை சிஸ்டர்னு வாய் நிறைய கூப்பிட்டேடா பாவி.
ஐயரே, எங்க அப்பா ஒரு டாக்டர். அவரு ஒரு நர்ஸை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி அவரு அவங்கள எப்படி கூப்பிட்டுருப்பாரு யோசிச்சுப்பாரு.
நர்ஸ வந்து சிஸ்டர்னு தான். என்னடா இது ட்ரம்ஸ் வாசிக்கிற குச்சி மாதிரி இருக்கு?
அது ட்ரம் ஸ்டிக் சிக்கன். இது
சிக்கன். ஐயே அஜி சே சே சே. டேய் என்னடா அது இங்க வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுறீங்க, அநியாயம் பண்றீங்களாடா.
இத மட்டும் சாப்பிட்டாதான் அநியாயம். இதோட ரெண்டு பீர் அடிச்சுட்டு இதை கடிச்சு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, இது சிறு மூளைக்கு போய் ட்ரம்ஸ் வாசிக்கும். அப்புறம் அலம்பல் தான்.
அலம்பல்னா?
அலம்பல்னா குஜாலு.
யார் நீ புதுசா இருக்க?
என்ன தெரியலையா மாமா?
தெரியலையே.
நான் தான் மாமா அந்த குடுமி வச்சேன் தம்பி.
ஆமா, அந்த குடுமி எங்கடா?
இதோ இருக்கு மாமா, எப்ப தேவையோ அப்ப மாஸ்க் மாதிரி தள்ள வச்சுப்பேன்.
அடடா, மோமுடி கொள்ளக்கிற மாதிரி எல்லாரும் இங்க வந்து சேர்ந்திருக்காங்களே, இங்க என்னடா பண்ற?
அந்த மூணாவது வீட்டு பொண்ணு மாலத்தையே சைட் அடிச்சுட்டு இருக்கேன். ரெண்டே நாள் போதும் சினிமாவுக்கு காசு போயிடுவேன்.
முதல்ல வீட்டை காலி பண்ணணும்.
பண்ணிக்க.
நான் இல்ல, நீங்க காலி பண்ணணும். இன்னைக்கு சொன்னா நாளை காலி பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு சொல்லியாச்சு, நாளைக்கு வீட்டை காலி பண்ணுங்க. கொண்டாமா, இந்தா இந்தா உங்க அட்வான்ஸ்.
அக்ரிமெண்ட் வச்சிருக்கலோ?
அக்ரிமெண்ட் வேண்டாம்னு சொன்னேல.
நாங்க ஆயிரத்தி எட்டு சொல்லுவோம், உமக்கு எங்க போச்சு?
அறிவு.
அதே
டேய், நீ யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
தெரியுமே, மிஸ்டர் நடராஜன்.
என்னடா பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டே நீ?
கூப்பிடு தானே பேர் வச்சுக்கோங்க. ஆயிர
நீ கூப்பிடுறதுக்கா இல்ல, என்ன நடராஜன் இருக்கிற
நடராஜன்.
டேய் ஏன்டா எழுகுற? இந்த பார் நட்டே, அப்புறம் எப்படி கூப்பிடுறா உன்னை?
நல்ல பேரை நட்டு போல்ட்டுன்னு நான் அப்புறம்
வாயா, என்ன உன் பொண்ணு பின்னாடி போய் ஒழிஞ்சுக்கிற?
இல்ல,
ஹாஸ்டல்ல இருந்து தோத்துனாங்க தானே நாங்க இங்க வந்தோம். இங்க இருந்து தோத்துனா நாங்க எங்க போறது?
ஹாஸ்டல்ல இருந்து துரத்துனாங்களா?
ஆமா.
அவ்வளவு மோசமான ஸ்டூடெண்ட்ஸா நீங்க?
ஆமா, போதையில இருக்கமே தெரியல. நாங்க எங்க படிப்பு முடிகிற வரைக்கும் இங்கதான் இருப்போம்.
அப்புறம்
நாங்களா பார்த்து எங்க ஜூனியருக்கு இந்த ஹாஸ்டல வாடகை விட்டுருவோம்.
என்னது இது ஹாஸ்டலா? இத நீங்க வாடகைக்கு விட போறீங்களா? ஐயோ,
ஏய் காயத்ரி, நீ ஐயர் வீட்டு பொண்ணு தானே, இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணலாமா?
கிட்ட வராத நீ. ஐயோ
உன்னை யாராவது ஏதாவது பண்ணிட்டானுங்கன்னா அப்புறம் நான் தானே வரணும் உனக்கு.
என்னடா என் பொண்ணு உங்களை எப்படி காலி பண்ண வைக்கிறேன்னு எனக்கு தெரியும். போனாதானே ஆட்டோ, மேல போனா பிளேன். ஐயோ, ஜாக்கிரா ஜாக்கிரா, அப்பா அப்பா, இப்படியா? ஏ ராஜா, எனக்கு நான் இறங்கிறேன். ஏய் அப்பா, மெதுவா போ. அம்மா, ஐயோ, அம்மா, ஐயோ, ஏய் ஐயா, ஏய், இது என்ன ஆட்டோ? எப்பா தரகீழ அப்பா, கைய கைய ஐயோ அப்பா, நான் இருக்கேன், ஆட்டோ நீ இருக்க.
இந்த ஆட்டோ சம்பத் பிளாஸ்டிக் மாதிரி, இவனை யாராலையும் அழிக்கவே முடியாது.
ஆமா
நானா தள்ளித்தான் நிப்பேன், பிரச்சனைன்னு வந்துட்டா துள்ளி வருவேன்.
அது சரி, இப்ப ஏன் துள்ளி துள்ளி வர இப்படி?
நீ தான் ஐயரே சொன்ன பசங்களை வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும், அதுக்காக வக்கீல் பறந்தாம வீட்டுக்கு அர்ஜென்ட்டா போகணும்னு. அதான் என் ஸ்டைல பறந்து வந்தேன்.
பறந்தான் விட்டு தானே கூட்டு போச்சு, நீ பரலோகத்துக்கே கூட்டு போறியே.
ம், ரெண்டு ஒண்ணுதான் ஐயரே.
என்னது?
வக்கீல் வீட்டுக்கு போனா வீடு காலி ஆகாது, நீயே காலி ஆயிடுவ. கேஸ் முடியறதுக்கு முப்பத்தி எட்டு வருஷம், தீர்ப்பு சமாதியிலே வந்து சொல்றது.
அப்ப இந்த பசங்களை எப்படி காலி பண்ண வைக்கிறது? இது என்னது?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ரவுடிசம்.
என்ன வழி? ஐயோ,
நீ ஏன் ஐயரே பேஜாராவுற? எனக்கு தெரிஞ்சு ஒரு ரவுடி இருக்கான். அவன் வந்து ஒரே ஒரு குரல் கொடுத்தா போதும், எல்லா பசங்களும் கப்பு சிப்புன்னு இடத்த காலி பண்ணிடுவாங்க. ஆனா அது கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு?
தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரொம்ப சீப்பு.
அவ்வளவுதானே? அவ்வளவா? அவ்வளவுதான் இருக்குங்கிறத கரெக்டா எப்படி கண்டுபிடிச்ச?
ஆட்டோ ஆட்டோமேட்டிக்கா சொல்லுவேன். ரைட்ல போனா வக்கீல பார்க்கலாம், லைஃப் டைம் செலவு. லெப்ட்ல போனா ரவுடியை பார்க்கலாம், ஒன் டைம் செலவு. உனக்கு எப்படி வசதி?
சரி, லெப்ட்லயே போ, ரைட்டா நடந்தா சரி. ஆனா ஒண்ணு, ரோட்ல தான் போகணும், மேல பரவக்கூடாது வண்டி.
ம், ட்ரை பண்றேன் பணம் மஞ்சப்பையோட தான் மங்களகரமா இருக்கும்.
ஆ இரு தரேன்.
அவன் தான் நான் சொன்ன ஆளு, மிக பெரிய ரவுடி. உன் அதிர்ஷ்டம் ஜெயில இருந்து வெளியே வரும்போது சுட சுட பாக்குற.
இதோட முப்பத்தாறு ஆச்சு. என்ன சிரிக்கிற? நான் கரெக்டா கணக்கு வச்சிருக்கேன்னு பாக்குறியா?
என்ன என்ன
சும்மா சும்மா.
நல்லா ஜாலியா ஊர் சுத்த வேண்டிய வயசு, அடிக்கடி இங்க வந்துட்டு போற.
அம்மா, இவர் ஏன் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றாரு?
அது ஒண்ணும் இல்ல ஐயரே, போன வருஷம் ஒரு ஹவுஸ் ஓனரை கொலை பண்ணிட்டான்.
ஐயோ,
எதுக்கு இந்த ஜெர்க்கு? பாத்தியா ஐயரே, பத்த வச்ச சவுண்டுக்கே பிராவெல்லாம் பறக்குது, புறாவெல்லாம் பறக்குது.
எந்த பிரா? ஓ, என்னப்பா, எனக்கு எதுக்குப்பா மாலையெல்லாம்?
மாலை உனக்கு இல்ல அவனுக்கு. நீ வரையா நான் மட்டும் போட்டுமா?
இல்ல எனக்கு பயமா இருக்கு, நான் இங்கே இருக்கேன், நீ போயிட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷம்.
சரி நான் வரேன். என்ன
மர்டர்லாம் வேண்டாம், ஒன்லி மிரட்டல் தான். அவங்ககிட்ட சொல்லிடு. என்ன பணம் வச்சிருக்கியா பத்திரமா?
பேசி பாக்குறேன். பத்திரமான இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது.
சரி போயிட்டு வா.
மணி வாழ்க.
டேய், நான் தினம் தான் உள்ள போய் என் ஜெயிலர் மாமாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா மாலை போடுறேன்னு கேக்குறேன்.
புதுசா ஒரு மெகா சீரியல் ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லாமே ஆக்டிங் தான். என்ன பாராட்டுறாரு. உனக்கு ஓகேயா?
ஐயோ
என்ன இழவு பேசுறாங்கன்னு ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதே. எப்படியோ இழவு விடாம இருந்தா சரிதான்.
டேய், உனக்கு எவ்வளவு வாட்டி சொன்னாலும் புரியாதா? என்னால ரவுடி மாதிரி நடிக்க முடியாதுடா. எனக்கே ரவுடினா பயண்டா.
டேய், எனக்கு மட்டும் பயம் இல்லையாடா? எல்லாம் உனக்காகத்தானே சொல்றேன். நீ தானே கேட்ட வட்டிக்காவது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி கொடுன்னு. இப்ப வட்டியும் இல்லாம கடனும் இல்லாம நீ செய்ய போற தொழிலுக்கு பரிசா கிடைக்க போகுதுடா.
அதேண்டா வேண்டாங்கிற? இத பார், இதெல்லாம் நீ என்னுடைய பழைய தோஸ்துன்ற முறையில உனக்கு இதை நான் பண்றேன். நீயா பார்த்து எனக்கு ஒரு கட்டிங் கொடுத்தா கூட எனக்கு அது கூட வேண்டாம் போட.
ஏய் அதெல்லாம் சரி, ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு ஒன்றும் ஆவாதுல்ல?
நீ ஏன்டா பயப்படுற? எனக்கு எதுவுமே ஆகாது.
உனக்கு இல்லடா, எனக்கு.
உனக்கு தான் வருது. இதோ பார், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரே பேமெண்ட். ஐயரையா
என்னய்யா?
கொடுத்துடலாமா ஐயா?
ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க சார்.
இந்தா.
அந்த பணம் நான் கொடுத்தது, அவர் கொடுத்தது இல்ல, ஞாபகம் வச்சுக்க ப்ளீஸ்.
ஆ சரி சார்.
என்னடா அசிங்கமா கூட கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்க? இப்ப நீ யாரா?
நான் நான் Subramani.
சுப்பிரமணியா? இதெல்லாம் என்னடா பேரு? மூன்றாம் பிறை நாய்க்குட்டி மாதிரி இருக்குது. Veeramani, bullet Mani, rowdy Mani, bottle Mani, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர். பாட்டில் மணியே சூப்பரா இருக்குதடா.
ஐயோ வேணாம்டா, பாட்டில் மணிங்கிறவன் ஏற்கனவே ஒரிஜினல் ரவுடி.
வேண்டா.
அவனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்க, பாத்திருக்கியா? நான் கூட பார்த்தது இல்லடா. டே, அவன் இருக்கிறது நார்த்லடா, நீ கலக்க போறது சவுத்துல. அது ஒரு ரெண்டே ரெண்டு நாள். பாட்டில் மணி, நாளைக்கே நீ அவனுங்களை வீட்டை விட்டு காலி பண்ற.
மரியாதையா இடத்த காலி பண்ணு. இனிமே இந்த பக்கம் வந்த கொன்னுடுவ கொன்னு. ஜெயில ஒண்ணு எனக்கு புதுசுல்றா. உன்னை கொன்னுட்டு அங்கேயே போய் வாழ்ந்துட்டு போறேன்.
எங்க இப்படி திடீர்னு அவனை எங்காவது போன்னு சொன்னா அவன் எங்கங்க போவான்?
உன் தம்பியும் திடீர்னு தாண்டி சொல்றான் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. இதுவே ஒரு தண்டச்சோறு, இவனுக்கு ஒரு தண்டை கழுத்த நீட்ட போகுதா?
அவனுக்கு நம்மளை விட்டா வேற யாருங்க இருக்காங்க? அப்பா அம்மா இல்லாதவங்க அவன்.
அதனால தாண்டி ரெண்டரை வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன். எதுக்காக? நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவான், வீட்டோட மாப்பிள்ளையா இருப்பானுதான். ஆனா இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சிய பிடிக்கலையா? இந்த மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்? டேய், இவன் எனக்கு மட்டும் வர பொண்ணு, உங்க அக்காவுக்கும் தாண்டா பொண்ணு. எப்ப என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னியோ உறவே வேண்டாம், போடா வெளியே.
என்னங்க அவன் தான் பிடிவாதமா இருக்கான்னா நீங்களுமா? வேண்டாங்க, நம்ம பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பாக்கலாங்க.
பின்ன என்ன அவனை கெஞ்சிட்டு இருப்பேன்னு பாக்குறியா? உள்ள போடி, உள்ள வாங்க ரெண்டு பேரும்.
சொன்னா கேளுங்க, வேண்டாங்க.
என்ன வேடிக்கை? அட போங்கம்மா, உங்க வேலையை போய் பாருங்க. என்னமோ இவங்க வீட்டுல ஏதாவது ஒழுங்கா இருக்க மாதிரி. போங்க, போய் புருஷங்காரங்க சோறு போடுங்க.
மாமா, மாமா, என்னால தானே உங்களுக்கு இந்த நிலைமை.
அது பரவாயில்ல, இப்ப நான் என்னது செய்வேன்? எங்க போவேன்? இருக்கிறதுக்கு வேற இடம் அடைச்சி. உனக்கும் என் அக்காக்கு இது வேலையா போச்சு. ஆ உன்னு அழ வேண்டியது. இந்தா இதை புடி வச்சுக்க.
இல்ல மாமா வேண்டாம்.
ஆட வச்சுக்கன்றல. இது பார், இதுல இருபத்தையாயிரம் ரூபா இருக்கு. இந்த டெபாசிட் பணத்தை எடுத்துட்டு போய் உன் லவர்ட்ட கொடுத்து முதல்ல அந்த வேலையில சேர சொல்லு. அவனுக்கு ஒரு நல்ல வேலை இருந்தாதான் அவனை பத்தி நீ மாமா கிட்ட பேச முடியும். இது பாருமா, நான் உன்னை வேண்டான்னு சொன்ன கோவத்திலேயே மாமா நீ யாரை சொல்றே அவனை ஓகேன்னு சொல்லிடுவாரு. புரியுதா? உனக்கு தெரியாது, அவர் மனசு எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப நல்லவர். நான் வரட்டா? ம்.
வக்கீல் வேணான்ட்டு ரவுடி ஆண்ட போறேல், அந்த ரவுடியை சமாளிக்க போலீஸ் ஆண்ட போறேல்னு வைங்கோ. நாளைக்கு அந்த போலீஸை சமாளிக்க திருப்பி வக்கீல் ஆண்டனா போக வேண்டி வரும்.
ஏண்டா அபிஷ்டு, எப்பவுமே நெகட்டிவா தான் பேசுவே நீ.
நீர் நெகட்டிவா பண்ணலாம், நான் நெகட்டிவா பேசப்படாதா?
வராங்க வராங்க. The election commission strongly objected the manner in
படிங்க.
ஏய்,
என்ன சொந்த வீடு மாதிரி கால் மேல கால் பண்ணுங்க. இது ஓவரு.
காயத்ரி டாடா.
இந்த நக்கல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் தான்.
அது என்ன ஒரு நாள்?
அது ஒண்ணும் இல்ல.
யோ சொல்லியா?
இல்ல.
யோ சொல்லல, சேச தூசாக்கிடுவேன்.
எனக்கு தெரியாதுப்பா.
டேய் அவர் சொல்ல மாட்டாரா, அவரை பத்தி நான் சொல்றேன். என்ன ஐயரே, உங்க வீட்டுல புதுசா ஒரு மாமி வந்திருக்காங்க.
டேய் டேய் அது என் ஒய்ஃபோட ரிலேஷன்டா.
என்ன ரிலேஷன் எங்க எல்லாருக்கும் தெரியுமே. மாமிக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதான், முன்னாடி வந்து தலுக்குன்னு முணுக்குன்னு ஆடுறாங்க.
டேய் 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 நேக்கு எதுக்கு வம்பு, நான் உண்மையை சொல்லிடுறேன். உங்களை எல்லாம் விரட்டுறதுக்கு இவர் தான் பாட்டில் மணி ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு.
சேஷு
சாரி.
ஏய் என்ன பாட்டில் மணின்னு சொன்னா பயந்துருவோமா? நாங்க பாட்டில் மணி, புல்லட் மணி, அவங்க தாத்தா எல்லாரையும் பாத்துருக்கோம். வட்டும் உங்களோட செட் அவனுக்கும் ஆப் வைக்கிறோம். வாங்கடா.
பாட்டில் மணி ஆன்ஸ் மணி நம்மளுக்கே கிரேப் வாட்டர் கொடுக்குறானுங்கடா.
காஃபி.
ம் thanks.
ரொம்ப நன்னா விலைக்கு வாங்க போறேன்.
அதத்தான் இந்த மனுஷனாண்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஏய் நீ அங்கேயும் போடுற இங்கேயும் போடுற ஜால்ரா. வந்த வேலையை கவனி, நீ உள்ள போமா.
ம்.
சேஷு, யாரா அந்த மாமி?
சும்மா இருக்க மாட்டேறியா?
டேய் எங்க பெரியம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போன் வந்துச்சு, நான் போய் பார்த்து வந்துட்டுமா?
ஏய் நேத்து தானே யாரா இதுக்கெல்லாம் ஊருக்கு போறதுன்னு சொன்னேன்.
ஒண்ணும் இல்ல மச்சான், ஐயரு பாட்டில் மணி வரான்னு சொன்னார்ல, அதான் பயந்துட்டான்.
ஐயோ பாட்டில் மணி வரானா, கடையை மூடுங்கடா, எடுத்து வைடா.
ஐயருக்கு யாரும் இந்த மாதிரி ஐடியா?
ஏய் என்னடா தெருவே காலி ஆயிடுச்சு.
டேய் எனக்கு பயமா இருக்குடா, வாங்கடா வீட்டை ராத்திரி ராத்திரியா காலி பண்ணி போயிடலாம்டா.
டேய் ஏன்டா பயப்படுறீங்க? எவனா இருந்தாலும் என்னை தாண்டி தான் உங்ககிட்ட வரணும்டா. தைரியமா இருங்கடா, வாங்கடா.
என்னடி இது?
விஸ்கி பெப்சில கலக்கிறதுக்கு.
அடி பாவி.
ஏய் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம இத பழகினாதான்ப்பா. வரப்போற புருஷன் குடிகாரனா இருந்தாலும் நாம அவனை ஈஸியா சமாளிக்கலாம்.
ஏய் புருஷனை விடு, இத குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் எப்படி சமாளிப்ப?
ஏய் அவங்க வீட்ல யாருக்குமே தண்ணி ஸ்மெல் தெரியாதுப்பா.
நல்ல குடும்பத்துல பிறந்துட்டு இப்படி அழிஞ்சு போறியே.
ஏய் அது இல்லப்பா, அவங்க வீட்ல எப்பவுமே தண்ணில தான் இருப்பாங்க. தண்ணிலே இருக்கிறவங்களுக்கு தண்ணி ஸ்மெல் தெரியாது.
நல்ல ஃபேமிலி.
யா எங்க அப்பா தான் ஊத்தி கொடுத்தாரு.
உங்களோட சேர்ந்தனே என்ன அடிக்கணும்.
முதல்ல போன் அடிக்குது, அதை எடு.
ஹலோ. ஆப்பா.
ஏய் அப்பா தானே, அதுக்கே இப்படி நடுங்குற?
ஆமாப்பா, ரெஸ்டாரண்ட்ல இருக்கோம்.
தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம், அதையும் சொல்லு.
ஐயோ
என்னப்பா அவருக்கே தெரிஞ்சிச்சா?
ஓகேப்பா. ஐயோ என்ன கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை என்ன பார்க்க வராராம்ப்பா. இந்த காம்ப்ளெக்ஸ்ல தான் இருக்காராம்.
அதுக்கே நீ இப்பவே எழுந்து நிக்கிற? எப்படியும் வாழ்நாள் பூரா நிக்க போற, உட்காரு.
சும்மா இருங்கப்பா, உடம்பெல்லாம் விட விடங்குது. நான் இது வரைக்கும் அவரை பார்த்ததே இல்ல.
என்னது பார்த்ததே இல்லையா? அப்புறம் எப்படி கண்டுபிடிப்ப?
ப்ளூ அண்ட் பிளாக் ட்ரெஸ்ல வராரா.
ஆமா, இது வரைக்கும் பாக்கலங்கிற ஒருத்தனோட பழகாம எப்படிப்பா கல்யாணம் பண்ணிப்ப? அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன பண்ணுவ?
அடிச்சி.
இவ ஒண்ணும் பண்ண வேணாம்ப்பா, கல்யாணம் பண்ணிக்க போறவன் ஆம்பளை தானே. ஏய் அது வரா பாரு மாப்பிள, ப்ளூ அண்ட் பிளாக்ல.
சூப்பரா இருக்காண்டி.
பரவாயில்லப்பா, உங்க அப்பா ஸ்மார்ட்டான அதை செலக்ட் பண்ணிருக்காரு.
பீக்கியா இருக்காண்டி.
நான் தான் பொண்ணுன்னு சொல்லிடவா? ஏண்டி அலையிற? கல்யாணத்துக்கு அப்புறம் கவுத்துருவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் உன் வீட்டுக்கு அடிக்கடி வருவோம்டி. இல்ல, சைட் அடிக்க.
ஏய், எங்கடா பாத்துக்கிட்டு வர?
Sorry sir.
என்ன காலங்காத்தாலே தண்ணியா?
சார் நான் தண்ணி அடிக்கல சார்.
பின்ன வாசனை வருது,
பகல்ல யாராவது தண்ணி அடிப்பாங்களா? ஒரு நிமிஷம் சார், உங்களுக்கு சேர் ஆயிடுச்சு சார் கிஃப்ட். நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ
அதை எடுத்துக்கிட்டு ஓடிடாத.
சார், நம்பிக்கையை தான் சார் வாழ்க்கை. வேணா நீங்க இதை வச்சுக்கோங்க. இல்லை வேணாம், நானே வந்துடுறேன்.
ஹாய் ஹாய் பிரியா. என்ன என்ன அப்படி பாக்குற? நான் தான் உன்னை கட்டிக்க போற மாப்பிள.
ஐயோ,
வை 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 ஐயோ வை.
அது ஒண்ணும் இல்ல, நாங்க நினைச்சதெல்லாம் உல்டா ஆயிருச்சு.
What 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 உல்டா?
உங்க Dress தான்.
ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ்ஸுக்கு என்னாச்சு? உங்க அப்பா சொல்ல, போன்ல சொல்ல, நான் blue and black blue and பிளாக்னு.
அதான் உல்டா ஆயிடுச்சு. சும்மாடி, அவரே கன்ஃபியூஷன்ல இருக்காரு. ஓகே பிரியா, நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க வரோம்.
கன்ஃபியூஸா?
Bye bye Priya.
Sorry, why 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 sorry why why சிரா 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 சிரா. இவங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸா? You know they are trying to confuse me, but I am not confused. உன்னை எனக்கு நல்லா தெரியும். நான் நீ என்ன பார்க்கணும் இல்லையா? அதுக்கு தான் அதுக்காக தான் அதுக்காக தான் இந்த meeting. Tell me how I am.
அவன் உன் ஷர்ட்டை பிடிச்சான்ல, நீ அவன் ஷர்ட்டை பிடிச்ச என்ன?
மன்னிக்கிறத விட மன்னிப்பு கேட்கறவன் தான் பெரிய மனுஷன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
ஓ so cute yeah.
Hello hello, wait wait wait.
ஆ
இப்போ நான் உங்ககிட்ட வந்து I love யூன்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க?
எனக்கு பிடிச்சிருந்தா நானும் I love you சொல்லுவேன்.
அப்ப என்ன பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
இதனால தாங்க மேட்டர் ரேப் வரைக்கும் போகுது. நீங்களா தூக்கி உள்ள போட்டுட்டு அப்புறம் கடிக்கிறதே கொடையுதுன்னு சொன்னா எப்படி?
நான் ரொம்ப ஹேண்ட்ஸம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. Joke, you like it? நான் அப்பப்போ ஜோக் அடிப்பேன்.
You are looking handsome yeah.
தேங்க்யூடா.
என் கூட டேட்டிங் வரியா?
அட போடா, நாங்க கூப்பிட்டாதான் அது டேட்டிங், நீங்க கூப்பிட்டா அதுக்கு வேற மீனிங்க.
What baby?
I been talking about myself now. What about you?
Sir உங்க மோதிரத்துக்கு எதுவும் ஆகல சார், நல்லா க்ளீன் பண்ணிட்டேன், நல்லா இருக்கு. ஆனா உள்ள இருக்கிற வயிறு மட்டும் தான் டூப்ளிகேட் மாதிரி இருக்கு sir. Joke sir.
Hmm This is my first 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 gift to you.
Thanks.
Welcome.
ஏய், நான் சொன்ன மாதிரி பொருள் வாங்குறது முக்கியம் இல்லடா, இவர்கிட்ட அருள் வாங்குறதா முக்கியம். இந்தா, இந்த தேங்காயை உடைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
நானே நடிச்சு ஏமாத்த போறேன், இதுக்கெல்லாம் அவர் ஹெல்ப் பண்ணுவாரா?
ஆ டேய், நீ ஏமாத்த போற, சாரி, நடிச்சு ஏமாத்த போற முதல் நாள் இது. ஆனானப்பட்ட சூப்பர் ஸ்டார்ல இருந்து அந்த இடத்தை பிடிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்களே அந்த சுல்லா ஸ்டார் வரைக்கும் பிள்ளையார் முன்னாடி தேங்காயை உடைச்சு தாண்டா வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அதான் சூப்பரான இடத்துக்கு போறாங்க. நீயும் அந்த இடத்துக்கு போகணும்னாக்க முதல்ல போய் தேங்காயை உடைச்சிட்டு வா போ.
ஆ வா போலாம்.
எதுல போறது?
உன் ஆட்டோல தான்.
ஆட்டோலியா? நீ யாரா இப்போ?
Subramani
பாட்டில் மணிடா.
பாட்டில் மணி.
டேய், ஆட்டோல போனா நீ அல்ப மணி ஆயிடுவடா.
பைக்ல போக வேண்டாமா?
டுப்பு டுப்பு டுப்புங்கிற பைக்கு
வாடகைக்கு எடுப்போம்.
ஏய், உனக்கு யாராவது தெரியுமா?
யாருக்கு தெரியும்? போய் பார்ப்போம். சிரிச்சா மாதிரி ஒரு கேனையை சிக்க மாட்டானா என்ன?
சார், பைக் எல்லாம் ஃபாரினருக்கு தான் வாடகை கொடுக்கறது, உள்ளூர்காரங்களுக்கு கிடையாது.
ஏன் நாங்கெல்லாம் வாடகை கொடுக்க மாட்டோமா? வெளிநாட்டுக்காரனை நம்புவீங்க, உள்நாட்டுக்காரனை நம்ப மாட்டீங்களா?
உனக்கு வண்டி கொடுத்துட்டு வண்டிக்கு வாடகைக்கு நாலு ஏறுதா? ஃபாரினர்னா அவன் பாஸ்போர்ட் என் கையில. அவனை என்ன ஏமாத்தினா வச்சுக்க, ஜென்மத்துக்கு அவன் ஊர் போய் தர மாட்டான். எத்த காலி பண்ணு. ஏய், உனக்கு வேற தனியா சொல்லணுமா? பாட்டா, வண்டி வாடகை கொடுக்கறது இல்ல. மூணாவது கடையில வேணா வாடகைக்கு சைக்கிள் கடைக்கு போய் ட்ரை பண்ணு போ.
சார் சார் சரி சார், வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன சார், உன்னை பார்க்க தான் ஸ்டேஷனாண்ட போயின்னு இருந்தேன்.
ஆ
என் தம்பியை ஈவ்டீசிங் கேஸ்ல உள்ள போட்டு லாடம் கட்டிட்டியாமே. சார் வந்துக்கிறாரு, போய் டீ சொல்லு போ. ஐயோ, இவர் டீ சாப்பிட மாட்டாரு. போன் சொல்லு, போன்.
போனா
போன்விட்டா சார்.
ஏய், தம் துண்டு பையனுக்கு தெரியுது, எருவு மாடு மாதிரி இருக்கிற உனக்கு தெரியல பாரு. நீ ஏன் சார் உன் ரேஞ்சுக்கு இவன் கடைக்கெல்லாம் வந்துக்கின்னு?
இல்ல, வாடகைக்கு ஒரு வண்டி எடுக்கலாம்னு வந்தேன்.
உனக்கு இல்லாத வண்டியா? எத்த வேணாலும் எடுத்துக்கோ. இதோ இது நல்லா இருக்கு பாரு, எடுத்துக்க. ஏய், கீ குடுறா.
ஏய், கடை ஓனர் நானு.
அதான் உன்ன கொடுக்க சொல்றது.
நான் கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல இவன் யாரு அதை என்கிட்ட சொல்லு.
ஆ, ஐயோ சார், உன் ரேஞ்சு தெரியாம உன்னை அவன் இவன் சொல்லிட்டான். நீ என்ன மன்னிச்சுக்க. ஏய் சீ, இங்க வா.
அரிசி, நீங்க வா.
இப்ப சொன்னியா இது மரியாதை. வா. அவர் மப்டியில இருக்காரியா. அவர் தான் இ ஒன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
அவருக்கு இந்த பதவியை யூஸ் பண்ணி சிபாரிசு பண்றதெல்லாம் சுத்தமா பிடிக்காதியா. ஆனா பயங்கரமான ஸ்ட்ரிக்ட். இப்போ ரவுடி தவமணிய என்கவுண்டர்ல போட்டு தள்ளினது யார் தெரியுமா?
தெரியாது. சாவி.
ஆ வாடகை எப்படி, டெய்லியா இல்ல?
ஆ, அதெல்லாம் மத்தவங்களுக்கு. நீ மூணு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுங்க சார் போதும்.
சரி, அட்ரஸ் எதுக்குங்க?
உங்க அட்ரஸ் எனக்கு தெரியாதா? Inspector E one police station, Kacheri road, Mylapore, Madras four.
ஆஹா, சென்னை ஃபோர்.
நான் சொல்லல சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு. சார், இந்த செரீனா கேஸ நீங்களா டீல் பண்றீங்க?
நான் மெரினா வரைக்கும் தான்.
ஆ
அரசியல் வேண்டாமே, நீங்க போங்க சார். மூணு நாள் கழிச்சு பார்ப்போம் sir.
Sir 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 அப்படியே அந்த யூடிசி கேஸ்ல என் மச்சான் மேட்டரை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
உன் மச்சான் அது உன் தம்பி.
ஆஹா, என்ன சார்பா இருக்கிற சார் நீ. சத்தியமா உன்னை யாராலும் ஏமாத்த முடியாது.